வணக்கம் நேயர்களே. மீள் விசாரணை என்கின்ற இந்த புதிய நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு புதிய வாரத்திலே சந்திக்கின்றோம். புதிய கருப்பொருளோடு மீண்டும் ஒரு இந்த நிகழ்ச்சியினுடைய புதிய வாரத்திலே சந்திக்கின்றோம். மிகவும் மகிழ்ச்சியான விடயம். மீள் விசாரணை பற்றி நான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வாரமும் மீள மீள ஒரு சிறிய அறிமுகம் ஒன்றினை செய்து கொண்டு வருகின்றேன். புதிதாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றவர்களுக்காக ஒரு சில விளக்க இனங்களை களைந்து கொள்வதற்காக இந்த அறிமுகம் தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வாரமும் எங்களினுடைய புராண இதிகாச மரபு சார்ந்த கதைகளில் இருந்து ஒரு பாத்திரத்தினை, ஒரு கதை மாந்தரினை நாங்கள் இந்த மீள் விசாரணை நிகழ்ச்சிக்கும் எடுத்து வந்திருக்கின்றோம். இந்த கதை மாந்தர்களுக்கூடாக நாங்கள் பார்க்க போகின்ற, இலக்கு வைக்கப் போகின்ற விடயம் நாங்கள் தான். இவர்களின் ஊடாக, இந்த கருவிகளின் ஊடாக, இந்த நெம்புகோள்கள் ஊடாக செதுக்க இருக்கின்ற கற்கள் நாங்களாகத்தான் இருக்கின்றோம். நாங்கள் எங்கள் வாழ்வை மீட்டு பார்ப்பதற்கும், எங்களை சுய விமர்சனம் செய்து கொள்வதற்கும், மூளைச்சலவை செய்து கொண்டு ஒரு ஆத்ம விசாரணையை நாங்கள் எங்களே செய்து கொள்வதற்கும் எங்களுக்கு ஒரு காத்திரமான ஒரு தொன்மம் தேவையாக இருக்கின்றது, ஒரு மரபு தேவையாக இருக்கின்றது, ஒரு வழிகாட்டல் தேவையாக இருக்கின்றது, அல்லது ஒரு வாழ்வு நெறி தேவையாக இருக்கின்றது. இந்த தேவைகள் அனைத்திற்கும் ஒரு ஈடுகட்டக்கூடிய விடயமாகத்தான் எங்களை பின்னி பிணைந்திருக்கின்ற கதைகளுடன் வாழ்ந்த நாங்கள், கதைகளை கேட்டு வளர்ந்த நாங்கள், இந்த கதைகளுக்கூடாக வந்த பாத்திரங்களை எடுத்து வைத்துக் கொண்டு அந்த பாத்திரங்களினுடைய சம்பவங்களை மீள் ஆய்வு செய்வதற்கூடாக, மீள் விசாரணை செய்வதற்கூடாக அந்த காலத்தை அல்ல, எங்களுடைய காலத்தை, ஏனென்றால் எங்களுக்கு மிகவும் பெருமதியான விடயம் நாங்கள் வாழ்கின்ற இந்த காலப்பகுதி. எனவே எங்களினுடைய வாழ்வின் ஓட்டைகளை நிரப்புவதற்கு, எங்களினுடைய வாழ்வின் சகதிகளை அகற்றுவதற்கு, எங்களினுடைய வாழ்வின் பாதைகளை செப்பனிடுவதற்கு இந்த துணை கலைக்கின்ற பாத்திரங்களாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான பாத்திரங்களை இங்கே அழைத்து வருகின்றோம். இந்த பாத்திரங்கள் தொடர்பாக நையப்புடைத்தலுக்காகவோ அல்லது எள்ளி நகையாடுவதற்காகவோ ஏளன பொருளோடு பார்ப்பதற்காகவோ அல்லது ஒரு வகையான விமர்சன முறைகளுக்கூடாக பார்ப்பதோ அது நோக்கம் அல்ல என்பதை தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேயர்கள் நன்கு புரிந்து கொள்வார்கள். தமிழ் இலக்கியங்களில் இருந்து, தொன்மத்தில் இருந்து, மரபு சார்ந்த கதைகளில் இருந்து இந்த கதை மாந்தர்களை எடுத்து கண்ணாடிகளாக நாங்கள் எங்களை பார்க்கின்றோம். எனவே இதற்கூடாக அந்த பாத்திரங்களை பார்த்து மீள மீள சத்திர சிகிச்சை செய்வதற்கு அப்பாலே அந்த பாத்திரங்கள் என்கின்ற கத்தரிக்கோலால் எங்களினுடைய வாழ்வு உடல்களை சத்திர சிகிச்சை செய்து கொள்வோம். அந்த வகையில் இன்றைய வாரத்தினுடைய மீள் விசாரணை நிகழ்ச்சிக்காக இரண்டு கலைஞர்கள் என்னுடன் இணைந்து நிகழ்ச்சியை வழிநடத்தப் போகின்றார்கள். அவர்களை முதலில் தீபம் தொலைக்காட்சி சார்பாக அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். வணக்கம். இங்கே இருக்கின்றார் கந்தையா நரேந்திரன். அவரை அறியாதவர்கள் இருக்க மாட்டீர்கள். பல நிகழ்ச்சிகளுக்கு ஊடாக என்னுடன் இணைந்தும் இணையாமலும் கூட பல நிகழ்ச்சிகளுக்கு ஊடாக தீபம் தொலைக்காட்சிக்கு அறிமுகமானவர். ஒரு சமூக பற்றாளன், சமூகத்தில் ஏனைய பணிகளிலே ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றார்.
இலங்கையிலே கல்வி திணைக்களத்தினுடைய ஒரு மாகாண அதிகாரியாக இருந்து இங்கே பல நூல்களை எழுதி தமிழோடும் இலக்கியங்களோடும் எங்களுடைய மரபுகளோடும் எங்களுடைய மானிட விழுமியங்களோடும் நெருக்கமான தொடர்பினை கொண்டவர் இங்கே இருக்கின்றார். மணிவண்ணன் ஆலய கோவில்களுடன் நெருக்கமான தொடர்புடையவர், ஒரு கலைஞன். இன்னும் பல நிகழ்ச்சிகளுக்கூடாக இவரையும் இங்கே பார்த்திருப்பீர்கள். இன்று அவர் இங்கே எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கும் வழிநடத்த வந்திருக்கின்றார். இன்று நாங்கள் மீள் விசாரணை நிகழ்ச்சிக்காக துணை அழைத்திருக்கின்ற பாத்திரம் மணிவண்ணனுக்கூடாக துணை அழைத்திருக்கின்ற பாத்திரம் கௌதமன். கௌதமன் என்றவுடன் சிலர் நினைத்துக் கொள்ளலாம் சித்தார்த்தர் அல்லது கௌதம புத்தர் என்று. இல்லை, அகலிகை என்ற அழகு தேவதையை பெண்களுக்குள்ளே மிகவும் அபூர்வமானவளாக அற்புதமானவர்களாக அனைத்து பெண்களையும் ஒன்று திரண்டால் எவ்வளவு அழகாக இருக்குமோ அந்த அளவுக்கு அழகான பெண்மணியாக பிரம்மனால் படைக்கப்பட்ட அகலியை, அந்த அகலியை கல்லாக்கிய கௌதமன் என்ற இந்த மகரிஷியோடு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இப்பொழுது மகரிஷியுடன் எங்களுடைய விஷயங்களை பேசிக் கொள்ளலாம். மகரிஷி தொடர்பான எதிர்கருத்துக்களையும் குற்றஞ்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டு எங்களை சத்திர சிகிச்சை செய்து கொள்வதற்காக துணைக்கு ஒரு பக்க துணையுடன் வந்திருக்கின்றார் கந்தையா நரேந்திரன். உங்களுடைய கருத்துக்களுக்கு வேற முதல் மிஸ்டர் கௌதமன், ரைட், நீண்ட நாட்களுக்கு பின்பு பூலோகம் வந்திருக்கிறீர்கள். பூலோக அனுபவங்கள் எப்படி இருக்கிறது?
மிகவும் மாறிவிட்டது.
பூலோகம் நீங்கள் அப்படியே இருக்கிறீர்களா?
பூலோகம் மிகவும் மாறிவிட்டது. நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம்.
எந்த இந்த வகையில பூலோகம் மாறிட்டுன்னு சொல்றீங்க?
விஞ்ஞான ரீதியாக மக்களின் வாழ்வு முறை, கலாச்சாரம் இப்படி பல வகையில் மாறிவிட்டது.
வாழ்வு. நீங்கள் இப்படியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தீர்களா அல்லது உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததா?
இல்லை, மாற்றம் என்பது மாறிக்கொண்டிருக்கும் என்பது முக்காலம் அறிந்த ஞானியாகிய எங்களுக்கு புரிந்த விஷயம்.
உங்களுக்கு முக்காலமும் தெரியும்.
முக்காலம் தெரியும். அந்த ரீதியில் எங்களுக்கு இது புரிந்த விஷயம். ஆனால் அதை நேரடியாக சந்திக்கும் போது மிக அதிர்ச்சியாகவும் இருக்கிறது, ஆச்சரியமாகவும் இருக்கிறது.
சரி, முக்காலமும் அறிந்த முனிவருக்கு உங்களுடைய மனைவியை அறிய முடியாமல் இருந்த ஒரு விந்தை தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய வாரத்திலே அழைத்திருக்கின்றோம். அகலிகை என்பது யார்? உங்களுடைய மனைவிதானே?
என்னுடைய மனைவி.
எப்படி உங்களுக்கு பேச்சு திருமணமா அல்லது அந்த காலத்திலேயே காதல் திருமணங்கள் இருந்ததா அல்லது என்ன நடந்தது? பிரம்மன்
படைப்பு கடவுளாகிய பிரம்மன் ஆதியிலே என்னை படைக்கும் போது எனக்கு துணையாக அகலிகையை படைத்தார். படைக்கும் அது அந்த அவளுடைய அழகை பார்த்து இந்திரன் ஆசைப்பட்டதனால் எங்கள் திருமண நேரத்தில் ஒரு போட்டி மாதிரி நடந்தது.
என்ன போட்டி நடந்தது?
யார் இந்திரன் என்பது தேவர்களின் அதிபதி.
இந்திரன் என்பவர் யார்? அவருக்கு என்ன அவளுடைய அகலியினுடைய அழகின் மீது ஆசை.
அகலிகையின் அழகின் மேல் ஆசை, அதனால் அகலிகை திருமணம் தனக்கே உரித்தாக்க வேண்டும் என்ற வெறி, அதனால் தான் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று முயற்சித்தார். அப்பொழுது பிரம்மா சொன்னார், யார் அண்ட கோடிய சராசரங்களையும் யார் முதலில் சுத்தி வருவதோ அவர்களுக்கு உலகத்தை,
உலகத்தை. இதே மாதிரி ஒரு போட்டி முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் கூட நடந்தது இல்லையா?
ஓ அது அம்மையப்பனை சுத்தி வருவதாக அவர்களுக்கு நடந்தது.
சரி, அப்ப நீங்கள்லாம் சுத்தி வந்தீர்கள் உலகத்தை.
இது நான் அவர் உடனே உலகத்தை சுத்துறதுக்கு வெளிக்கிட்டு போட்டார். நான் இந்திரன்
யார்? இந்திரன் அகலியை அடைய வேண்டும் என்பதற்காக உலகத்தை சுத்த தயாராக இருக்கிறார்.
ஞானியாகிய நான் சற்று சிந்தித்தேன்.
பசுக்களில் சிறந்தது காமதேனு, நந்தி. இவைகளை சுத்தினால் அவைகளுள் சகல தெய்வங்களும் உறைவதாக ஐதீகம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் அவர்களை சுத்தினேன். அது உலகத்தை சுத்தியதாக பிரம்மா கணக்கில் எடுத்துக்கொண்டு அகலியை எனக்கு திருமணம் செய்து முடித்தார்.
உங்களுக்கு மகளிர் கண் இருந்ததா அல்லது?
இல்லை இல்லை, பிரம்மா படைக்கும் போதே எனக்காகவே படைத்தது. இடையில் வந்த இந்திரன் ஆசைப்பட்டதனால் இந்த போட்டி வந்தது.
சரி, உங்களுக்காகவே படைத்த அகலியை மிகுந்த அழகி என்று கேள்விப்படுகின்றோம். அழகில்லை என்கின்ற ஒரு விடயம் அவளிடம் இல்லை என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். அந்த அளவுக்கு மிகவும் அழகாக இருப்பார்.
ஓம், சர்வ லட்சணங்களும் பொருந்திய மிகப்பெரிய அழகி.
சரி, இப்ப இந்திரன் ஆசைப்பட்டார். பிறகு நீங்கள் மூன்று லோகங்களையும் உலகத்தை சுத்தி வருவதற்கு பதிலாக நீங்கள் பசுவை சுத்தி வந்து உங்களுக்கு திருமணம் நடந்து விட்டது. சரி, இந்த இந்திரனால் தான் பின்பும் உங்களுடைய குடும்பத்திலே குழப்பம், இன்று வரை அகலியை பற்றி கல்லாகிற விடயம் என்று வேதனையான பக்கங்கள் நிறையவே இருக்கின்றன.
ஆமா,
சரி, உங்களுக்கு அகலியே உங்கள் திருமண வாழ்விலே உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்தாரா?
நிச்சயமாக மிகவும் அன்பானவள், என் குறிப்பறிந்து செயல்படுபவள்.
சந்தோஷமா வாழ்க்கை போனது.
நிச்சயமாக.
சரி, இடையிலே வந்த இந்திரன் என்ன உங்களுடைய என்ன அவர் என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் சந்தேகப்பட்டீங்களா அகலியே இந்திரனோட காதல் இருக்கும் அப்படின்னு?
இல்லை இல்லை, நிச்சயமாக இல்லை. நான் நேரடியாக என் கண்களூடாக பார்த்த சம்பவத்தினால்
என்னத்தை பார்த்தீங்க?
ஒரு நாள் அதிகாலை நான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலிருந்து ஸ்நானம் செய்து பூஜை புனஸ்காரங்களை செய்வது வழக்கம்.
கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு இருக்கும்?
விடிகாலை 4:30 மணி அந்த நேரத்துக்கு
அந்த சமய விதிப்படி 4:30 மணிக்கு
கோழி கூவுவதற்கு முன்பாகவே கோழி கூவுற நேரத்துக்கு எழுந்து என்னுடைய ஆச்சார காரியங்களை நான் செய்வது வழக்கம்.
நீராடுவதற்கு போகணும்.
ஆமாம். ஒரு நாள் அதிகாலை இந்திரன் இதை அறிந்து கொண்டு ஒரு சேவல்மாக உருவெடுத்து வழக்கத்துக்கு முன்பாகவே, பொழுது புலர்வதற்கு முன்பாகவே கோழி கூவுவது போல கூவ நானும் விடிந்து விட்டதென்று நினைத்து கொண்டு என் பாட்டிலிருந்து எழும்பி குளிப்பதற்காக ஆற்றுக்கு சென்று விட்டேன்.
இல்லை, முக்காலமும் அறிந்த மகரிஷி நீங்கள், உங்களுக்கு சேவல் கூவுகின்ற பொழுது உங்களுடைய அந்த முக்காலம் அறிந்த ஞானத்தினாலே விடிந்து விட்டதா என்று பார்க்க முடியாமல் போனது ஏன்?
நல்ல கேள்வி. நான் சாதாரண விஷயங்களுக்கு எல்லாத்தையும் அதை யோசிச்சு கொண்டிருப்பதில்லை.
கோழி கூவுவதற்கும்
கோழி கூவது பொழுது புலர்வது என்பது அன்றாடம் நடக்கக்கூடிய காரியங்கள். நான் அது சர்வசாதாரணமாக நினைத்துக் கொண்டு வழக்கம் போல எந்திரித்து குளிப்பதற்காக சென்று விட்டேன். அங்கு சென்ற எனக்கு தான் விடியாத மாதிரி ஒரு,
இல்லை, உங்களுடைய அந்த ஆற்றலை கோழி கூவுவதற்கும் பனி பொழிவதற்கும் சூரியன் மறைவதற்கு எல்லா ஒரு பரிசோதனைகளுக்கும் பாவிக்க நீங்க விருப்பம் இல்லை.
ஏனென்றால் நான் ஒரு சாதாரண மனிதன். மகரிஷியாக இருந்தாலும் நான் சாதாரண மனிதன். சோ அன்றாட வாழ்க்கைகளில் நான் நடப்பதுகளை எல்லாத்தையும் அப்படியே செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி, நீங்கள் அப்ப சேவல் கூவ நீங்கள் ஸ்நானம் செய்வதற்காக
ஆற்றங்கரைக்கு சென்று விட்டேன். அதே சமயம் இந்திரன் என்னுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு போய் அகலிகையுடன் உறவு வைத்திருந்தான்.
அப்பொழுது ஆமாம், குளிக்க சென்ற நான் அந்த விடியாத போன்ற ஒரு தோற்றத்தை அப்போது உணர்ந்தேன்.
பாலியல் உறவு வைத்திருந்தார்.
அப்பொழுது என் ஞான திருஷ்டி மூலம் வந்திருப்பது இந்திரன் என்பதையும் கோழியாக கூவியது இந்திரன் என்பதையும் அப்போதுதான் உணர்ந்தேன். நான் கடகடன்னு வீடு நோக்கி சென்றேன். ஆனால் அதற்கு முன் நான் அங்கு சென்ற போது எல்லாம் முடிந்திருந்தது.
அவர்களுக்குள்ளே உறவு நடந்து விட்டது.
அப்பொழுது நான் மிகவும் ஆத்திரப்பட்டேன். அதனால் இந்திரனுக்கு சாபத்தை கொடுத்தேன்.
என்ன சாபம் கொடுத்தீங்க?
உடல் முழுக்க பெண் உறுப்புகளால் பிறப்புறுப்புகளாக கடவது என்று 1000 உறுப்புகள் உடலில் தோன்றுவதாக என்று சாபம் கொடுத்தேன்.
ஆனால் பின்பு அதுவே 1000 கண்களாக தோன்றியதாக நாங்கள் படித்திருந்தோமே, அது எப்படி வந்தது?
அது பாவ விமோசனத்துக்காக இந்திரன் தவம் செய்து அதை கண்களாக மாற்றிக்கொண்டான்.
1000 கண்ணுடையான் என்று.
அதே சமயம் இதுக்கு உடந்தையாக இருந்த அகலிகையை கல்லாக போகும்படி சாபித்தேன்.
சரி, இப்ப உங்களுடைய மனைவி அவ்வளவு காலம் உங்களுக்கு பிரம்மாணிக்கமாக இருந்திருக்கின்றார், நம்பிக்கை துரோகம் ஒன்று செய்யவில்லை. வந்திருந்த வேஷம் கூட உங்களுடைய வேஷத்தில் தான் வந்திருந்தார். எனவே உங்களுடைய உறவு கொள்வதாக எண்ணித்தான் அகலியை உறவு கொண்டிருக்க கூடும் அல்லவா? நீங்களே அதை இந்திரனுடன் தான் அவர் உறவு கொண்டார் என்று, அதாவது உடல் ரீதியாக அவர் இன்னொரு ஆடவனுடன் அந்த உறவை கொண்டிருந்தாலும் கூட மன ரீதியாக அது கௌதமன் என்கின்ற நீங்கள் கணவர் என்கின்ற ஒரு எண்ணம் தான் அகலியைக்கு இருந்திருக்க சந்தர்ப்பம் இல்லை, இருந்திருக்காதா?
இல்லை இல்லை, குற்றத்தை வந்து மனது ரீதியாக செய்யாமல் இருந்திருந்தால் கூட உடல் ரீதியாக அந்த குற்றம் நடைபெற்றிருக்கிறது.
அதுக்கு அகலியை என்ன செய்வாள்?
அதற்கான தண்டனை தான்.
முக்காலமும் அறிந்த முனிவராகிய உங்களுக்கே ஒரு சேவல் கூவியதால் பொழுது விடிந்ததை என்ற விடயத்தை வைத்துக் கொண்டு ஏமாந்து போவீர்களாக இருந்தால் சாதாரண மனுஷியாக இருக்கின்ற அகலியால் எப்படி வந்திருப்பது கௌதமனா அல்லது இந்திரனா என்று தெரிந்திருக்கும்.
இல்லை இல்லை, நான் ஆத்திரப்பட்டு சாபம் கொடுத்தாலும் அதே சமயத்தில் அறிவுபூர்வமாக சிந்தித்தேன். மூன்று விடயங்கள். முதலாவது, மனது ரீதியாக கெடாமல் உடல் ரீதியாக கெட்டார் என்பது ஒன்று. அடுத்தது வந்து பெண்களுக்கே உரித்தான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற 4 குணங்களும் அவளுக்கு இயற்கையிலே உள்ளது. அப்படிப்பட்டவள் அந்த பயிர்ப்பு என்ற 4வது குணம் பிற ஆடவன் தீண்டும் போது ஒரு அருவருப்பு ஏற்படும். அது அவளுக்கு ஏன் ஏற்படவில்லை?
அது தன் ஒரு கணவனாக என்று அவர் நினைத்தபடியால் அந்த
இல்லை இல்லை, அது மூன்று. அது அடுத்த ஆண்மகன் தொடும் போது அந்த அருவருப்பு ஏற்பட்டிருக்கணும், தெரிந்திருக்கணும்.
ஒரு வித்தியாசம் தெரிந்திருக்கும்,
மூன்றாவது காரணம், முதலில் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இப்பொழுது காலையில் நான் கோழி கூவுதென்று எழுந்திருத்து போவதில்லை, அது மாதிரி ஏதோச்சியாக நடந்திருக்கலாம்.
தோற்றத்தை வைத்து ஏமாந்திருக்கும்.
ஆமா ஆமா. ஆனால் பாதியில் இடையில் பக்கத்தில் இருக்கிறது வேற ஆண்மகன் என்பது நிச்சயமாக புலப்பட்டிருக்கும். அப்பொழுது கூட அவள் சிந்திக்கவில்லை.
ஆகவே அவளுக்கு தெரிந்திருந்தும் தான் உறவு கொண்டிருக்கிறாள் என்பதுதான் உங்களுடைய வாதம்.
அதுதான் அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அவர் வந்து அகலியை வந்து விரும்பி செய்தாரோ விரும்பாமல் செய்தாரோ குற்றம் குற்றம் தான். அந்த குற்றத்துக்கு தான் தண்டனையாக கல்லாக போகும்படி சபித்தேன். அதே சமயத்தில் என்னுடன் இவ்வளவு நாளும் குடும்பம் நடத்தினால் நல்ல முறையில் இருந்தாள் என்ற ஒரே காரணத்துக்காக சாப விமோசனமாக ராமர் எப்பொழுது வருகிறாரோ, ராமரின் பாதம் எப்பொழுது கல் மீது படுகிறதோ அப்பொழுது அவள் பழையபடி தன் உருவை பெறுவாள் என்று சாப விமோசனமும் கொடுத்தேன்
அது சாபங்கள் எல்லாவற்றுக்கும் விமோசனம் இருக்கின்றதை நாங்கள் இலக்கியங்கள் இந்த புராணங்களுக்கு கூட அறிகின்றோம். ஏனென்றால் தண்டனைகள் ஒருத்தனை அழிப்பதற்காக அல்ல, ஒருத்தனை திருத்துவதற்காக என்ற அடிப்படையில் நீங்கள் அகலியைக்கு மட்டும் சாப விமோசனம் கொடுக்கவில்லை, அவருக்கும் தான் கொடுத்திருந்தீர்கள். இந்திரனுக்கும் பெண் யோனிகளால் உடல் பிறப்புறுப்புகளால் ஆன 1000 பிறப்புறுப்புகள் அவர்கள் உடலில் தோன்றினாலும் அதை 1000 கண்களாக மாற்றி 1000 கண்ணுடைய நன்று இகழ்வே புகழ்ச்சியாக மாறக்கூடிய அளவுக்கு அந்த சாப விமோசனம் இருந்ததனால் அகலிய நிரந்தரமாக தூசியிலும் துகள்களிலும் கிடந்து கல்லாயினால் இந்த ஒரு விடயத்தில் இருந்துதான் நான் நினைக்கின்றேன் நரேந்திரன்.
இந்திரனுக்கும். நான் ஒரு விடயம் சொல்ல வேண்டும். அப்பொழுது கூட அவள் மீது இருந்த அன்பினாலும் அபிமானத்தினாலும் அவளை கல்லாக போகும்படி சபித்தேன். கல் என்பது ஒரு இடத்தில் கிடந்து போயிட்ட போது. ஆனால் இந்திரனுடைய நிலைமை, ஏனென்றால் இந்திரன் தான் குற்றத்தை நேரடியாக செய்தான். அதனால் அவன் வந்து 1000 யோனிகளுடன் எல்லாரும் முன்னாலும் அவமானப்பட்டு திரியணும் என்றதுக்காக அவனுக்கு அந்த சாபம்.
இல்லை, இப்ப தெரிந்து செய்த தவறுக்கும் தெரியாமல் செய்த தவறுக்கும் நீங்கள் தண்டனை வழங்கி இருக்கிறீர்கள்.
தண்டனை விகிதாசாரத்தில் குறைத்து வந்தாங்க. கல்லு ஒரு இடத்தில் கிடக்கும், சரியா? அவள் கல்லா போனதுனால ஆனா ஒரு பாதிப்பு இல்லை, கல்லா கிடக்க. ஆனா இந்திரன் குற்ற மிக தெரிந்து இந்த குற்றத்துக்கு காரணமானவன், இந்த குற்றத்தை செய்த காரணத்தால் அதனால் அவமானப்படுத்தவன்.
இல்லை என்று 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 மிஸ்டர் கௌதமன் நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் கல்லாய் கிடப்பதில் உள்ள கருணையற்ற தனம், கல்லாய் கிடப்பதில் உள்ள மானசீக பிரச்சனை, கல்லாய் கிடப்பதில் உள்ள அசிங்கம், கல்லாய் கிடந்து எல்லோருடைய பாதங்களிலும் மிதிபட்டு சாகின்ற அடிமை வாழ்வு கல்லாய் போன அந்த அகலியைக்கு தான் தெரியுமே ஒழிய முக்காலமும் அறிந்திருந்தாலும் உங்களால் அந்த அளவுக்கு புரிந்து கொள்ள முடியும் என்பது ஒரு சந்தேகம் இருக்கிறது. பார்ப்போம். கந்தையா நரேந்திரன் சொல்லுங்க, கௌதமனை இங்கே கொண்டு வந்து நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். கௌதமனை விமர்சிப்பதற்காக அல்ல, அகலியை சீரழிப்பதற்காக அல்ல, இலக்கியங்களை நாங்கள் காலம் கடந்தவை என்று தூக்கி எறிவதற்காக அல்ல. எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய நோக்கமே காலம் கடந்தும் எங்கள் மத்தியிலே வாழ்கின்றன. எனவே கௌதமனை விமர்சனம் செய்தற்கூதாக நாங்கள் இலக்கு வைக்க வேண்டியது எங்களினுடைய வாழ்வு. எங்களுடைய வாழ்வு கௌதமனுடன் எப்படி பொருதி போகிறது என்பதை நீங்கள் இந்த குற்றச்சாட்டுகள் கூட சொல்லணும். சொல்லுங்க.
இப்ப இலங்கையில பாத்தீங்கன்னா அநேக இளம் பெண்களை அங்கத்தை ராணுவம் கற்பழித்து நிற்கதியாக விட்டுவிட்டது. அந்த பெண்களை யாராவது திருமண
இந்த கற்பழித்தல் என்றதை விடுவோம், பாலியல் வல்லுறவு
பாலுறவு வல்லுறவு உட்படுத்தி அவர்களை
என்றால் கற்பு என்பதற்கு எங்களிடம் உள்ள வரவிலக்கணங்கள் மீள விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. எனவே பாலியல் வல்லுறவு என்று சொன்னால் பயன்
வல்லுறவு உட்படுத்தி அவர்களை நிற்கதியாக விட்டு விடுவார்கள். அவர்களை அங்குள்ள இளைஞர்களும் மணப்பதில்லை, வெளிநாட்டில் உள்ள எந்த இளைஞர்களும் மணக்க தயாராக இல்லை. இதனால் அவர்களும் ஒரு அகலி
இல்ல தயாரா இல்லைன்னு எப்படி நீங்கள் ஒரு முடிவுக்கு வாரீங்க?
ஒரு திருமணத்தை பேசினால் அவர்கள் பூர்வீகத்தை அறிவார்கள், என்னத்துக்காக எங்கே என்ன பாதிக்கப்பட்டதுன்னா இராணுவத்தால் பாதிக்கப்பட்டது சொன்னால் அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். இதனாலே அவர்களும் ஒரு அகலிகளாக தற்காலத்தில் விளங்குகிறார்கள்,
யாரால் தண்டிக்கப்படுகிறார்கள்? எங்களால்.
எங்களால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தண்டிக்கும் பொழுது நாங்கள் கௌதமன்களாக மாறுகின்றோம்.
நாங்கள் கௌரவமாக மாறுகிறோம்.
அதாவது தெரியாமல் செய்கின்ற தங்களினுடைய சக்திக்கு மீறியதான ஒரு பலத்தினால் ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு
செய்த பெண்களுக்கு மறுவாழ்வளிக்க யாரும் தயாராக இல்லை.
நாங்கள் கௌதமன் உங்களை எங்களுடைய வாழ்விலே மீண்டும் எங்களுடைய கௌதமன்களாக பார்க்கின்றோம். ஒரு குற்றம் என்ற வகையில் தான் பார்க்கப்படுகின்றது. சொல்லுங்கள், வேற என்ன?
இக்கால இளைஞர்களை பாருங்கள், தெரிந்தோ தெரியாமலோ மதுவுக்கும் மாதுவுக்கும் புகைத்தலுக்கும் போத வசதிகளுக்கும் அடிமையாகிறார்கள். அவர்கள் குற்றவாளிகள் என்று சொல்லி சமூகத்தாலே ஒதுக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் தெரிந்து செய்வதில்லை.
செய்கிற கூட்டங்கள் காரணமாக தெரியாமல் செய்கிறார்கள் அந்த தவறுகளை. ஆனால் நாங்கள் அவர்களையும் இந்திரனையோ கௌதமன் செய்த தவறு போல அவர்களையும்
அப்ப என்ன செய்யலாம்? நல்லா குடிங்க கொண்டு விடுறதோ?
இல்லை, அவர்களை நாங்கள் நட்புத்தி சொல்லி அவர்களை இது இப்படிமான போனாலும் உங்களோட சுய மூளை எல்லாம் பாதிக்கப்படும், உங்களோட மூளை பாதிக்கப்படும், நீங்கள் பிற்காலத்தில் ஒன்றும் செய்யாத ஒரு இளமையிலேயே முதுமை அடைந்து விடுவீர்கள்.
அவை இப்ப ஒருவனை திட்டமிட்டு இந்த குடி போதைக்குள் பழக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செய்கின்ற ஒரு குற்றம் வேறு, தெரியாமல் நட்பு ரீதியாக விடுகின்ற
போய் அதெல்லாம் விழுகிற நட்பு ரீதியாக விழுந்து அந்த போதை வஸ்துக்கு அடிமையாகி அதிலே
இரண்டையுமே ஒரே தண்டனையுடன் பார்க்க கூடாது.
பார்க்கக்கூடாது. அவர்களை நாங்கள் நல்வழிப்படுத்தி அவர்கள் சமூகத்தில் நல்ல பிரஜைகளாக மாற்ற வேண்டும்.
கௌதமன் பார்த்தது
அதற்காக நல்வழிப்படுத்துவதற்காக இன்று ஆற்றுப்படுத்தக்கூடிய கல டாக்டர்ஸ் இருக்கிறார்கள். அவர்களுடன் சென்று அந்த இளைஞர்களை அழைத்து அவர்களுக்கு நல்ல புத்திமதி கூறி தண்டனை கொடுக்கக்கூடாது.
எல்லோருமே கௌதமன் மாதிரி தண்டனையை கொடுத்து
அவர்களுக்கு நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்குவதன் மூலம் அவர்கள் திருந்தி இந்த சமூகத்தில் நல்லாக வாழலாம்.
நேர்களே நல்லது. நீங்கள் ஓரளவுக்கு கௌதமனுக்கு ஊடாக நாங்கள் எங்களை பார்க்க போகின்ற அந்த பார்வைகளை பற்றி நீங்கள் நன்கு ஓரளவுக்கு அறிந்திருப்பீர்கள் நினைக்கின்றேன். தொலைக்காட்சியில் காட்டப்படுகின்ற இலக்கங்கள் உங்களுக்கானவை. நீங்கள் அழைப்பில் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும், நாங்கள் எந்தெந்த சந்தர்ப்பத்திலே கௌதமன்களாக இருக்கின்றோம், எந்த சந்தர்ப்பங்களிலே அகலியர்களாக தண்டிக்கப்படுகின்றோம், அறியாது செய்த பிழைகளின் போது கூட அறிந்தவர்கள் செய்கின்ற சதிகளைப் போலவே நாங்களும் தண்டனைக்குட்படுத்துகின்றோம், எங்களுடைய தண்டனைகள் அல்லது எங்களை மாற்றுவதற்கான வழிகள் வித்தியாசமாக வைக்கப்படுவதில்லை என்று எல்லா தரப்பிலும் இருந்து, எல்லா கட்டங்களிலிருந்தும், குடும்பங்கள், அரசியல், சமூகம், கல்வி, விளையாட்டு, பொருளாதாரம் என்று எல்லா தரங்களிலும் இருக்கின்ற இந்த குற்றமற்ற வகையில் அல்லது அறியாமல் செய்கின்ற பொழுது தண்டிக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் கௌதமர்களாக இருந்து விட்டிருக்கின்றோம் அல்லது அகலியர்களாக அநியாயமாக கல்லாக கிடந்திருக்கின்றோம், உணர்வற்ற ஜடங்களாக வாழ்நாளை கடத்திருக்கின்றோம் என்ற பல விடயங்களை கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் சொல்லுங்கள், வேறு என்ன விடயம்?
இன்று பாருங்கள், பல பல பேர் பஸ்ஸில் காரில் செல்லும் பொழுது அது அளவுக்கு மிஞ்சின மது போதையில் செல்கிறார்கள். ரோட்டை கடக்கிற சிறு பிள்ளைகளை கூட வயோதிபர்களை மோதிவிட்டு ஓடிவிடுகிறார்கள். அவர்களை யார் தண்டை?
அது எல்லா இடமும் நடக்கிறது, அங்கே நடக்கும், இங்கே நடக்கும்.
இங்கே நடக்குது, எல்லா இடம் நடக்குது. அவர்களை தண்டிப்பதா அல்லது அவர்களை விட்டு விடுவதா?
காவல்துறை தண்டிக்கிறது.
காவல்துறை தண்டிக்கிறது, அவர்கள் தப்பி ஓடி விடுகிறார்கள். மோதிவிட்டு நடந்த இடத்திலே காவல்துறை பார்த்துக் கொண்டு நிற்பதில்லை. சிசிடிவி கேமராவில் பார்த்தால் அந்த அவர்கள் சமூகத்திலே பல சீர்கேடுகள் செய்கிறார்கள், அவர்களை தண்டிப்பார் யாரும் இல்லை.
சரி, அதுக்கும் கௌதமனுக்கும் என்ன சம்பந்தம்?
இன்று பாருங்கள், கோயில்களில் பொது இடங்கள் கௌதமன் ஒரு உத்தம புருஷன், அவர் ஒரு பிரம்மாவால சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு ஒரு அங்கம்.
அப்ப கௌதமன் தேவைன்றீங்களா தேவையில்லைன்றீங்களா?
அவர் தன்னுடைய மனைவி செய்த தவறுக்காக அவர் கொடுத்த தண்டனை, அந்த தண்டனையில் ஈடுபட்ட இந்திரனுக்கும் தண்டனை தான், அவருடைய மனைவிக்கும் தண்டனை தான். அவள் அழகியாக இருந்தாலும் அவள் ஒரு வேறொரு ஆடவனிடம் காம இச்சைக்காக சென்றது மிக தவறு. அதை அவர் கண்ணால் கண்டிருக்கிறார் நேரடியாக. அப்படியே அவர் கொடுத்த தண்டனை சரியானது, கல்லாக போகும்போது.
சரி, நல்லது நேயர்களே, பல விடயங்களை பற்றி நாங்கள் பேசினோம். இப்பொழுது ஒரு நேயர் அழைப்பில் இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம், நான் நிலா பேசுகிறேன்.
வணக்கம் நிலா, சொல்லுங்க.
மிக அருமையாக கௌதமன் பாத்திரம் அருமையாக தன்னுடைய பணியை செய்திருக்க அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி, சொல்லுங்க.
முக்கியமாக என்ன சொன்னால், என்ன பொறுத்தளவில் இந்த அகலிகைகளுக்கு சாபம் கொடுக்க வேண்டியதும் தேவை போன்று எனக்கு தெரிகிறது.
<laughs> சொல்லுங்க.
ஏன்னு சொன்னால் இந்த வெளிநாடுகளுக்கு வந்த பின் எல்லாரும் எப்படியும் வாழலாம் என்ற சூழல் கூட மக்கள் இருக்கிறார்கள்.
ம் ம்
அது மிக ஒரு கவலைக்குரிய வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது.
ம்
எத்தனையோ விடயங்கள் பல நல்ல விடயங்கள் இருக்கும் போது கூட பல கெட்டவிதமான விடயங்களை பின்பற்றும் மக்களும் இருக்கிறார்கள்.
ம்
ஊர்ல எல்லாம் ஆண்கள் இருக்கிறார்கள், இங்கு பார்த்தால் பெண்கள் இருக்கிறார்கள்.
ம்
மற்றது நாகரிக மோகத்தால் வெளிநாட்டவர்கள் போல் உடையாடுகிறார்கள். காலப்போக்கில் தமிழர் என்ற அடையாளமே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது.
ம்
இந்த நேரத்தில் கட்டாயமாக கௌதமன் போன்றவர்கள் தேவை போல் தான் தெரிகிறது. நாங்கள் வந்து மன்னிப்பு மன்னிப்பு என்ற பெயரில் இந்த பிரச்சனையை நாங்கள் வந்து இப்படியாகவே எங்களுடைய அந்த இதுக்கு எங்களுடைய சமுதாயத்துக்கு சாயம் பூசுகிறோம்.
ம். எனவே மன்னித்தலற்று கௌதமர் போல கடுமையான தண்டனைகள் வழங்க வேண்டும் என்பது உங்களுடைய கருத்து. சில அகலியர்.
இல்லை, உண்மைப்படி நிச்சயமாக நான் இப்போ 2 நாட்களுக்கு முன்னே எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது.
ம்
அதில் என்னவென்று கேட்டால், ஒரு மனைவி தன் கணவனை விட்டுவிட்டு 2 பிள்ளைகளை விட்டுவிட்டு ஒரு தேவன்காரன் ஓடிவிட்டார்.
ம்
யோசித்து பாருங்க, அந்த கணவனுடைய நிலைமை என்ன? எங்கள் மக்கள் சமுதாயம் விட்டுக் கொண்டு இருப்பார்களா? அது பெரிய அந்த அந்த பெண்ணை வந்து சபிக்காமல் என்ன செய்வது?
ம்
அது வந்து உண்மையிலே அந்த கணவன் என்ன பிழைவிட்டார். அவர் இவ்வளவுக்கும் எனக்கு சொன்ன அந்த நண்பரின் கூற்றுப்படி அவர் ஒரு மிக ஒரு தோழமை உள்ள ஒரு கணவர், தன்னுடைய வீட்டு வேலைகளை கூட செய்து கொடுத்து, அவர் ஒரு 41 வயது வாலிபர். அவருக்கு இப்படியான சூழலை அந்த பெண் கொடுத்து விட்டு போயிருக்கிறார் சொன்னால் இந்த அகலியை கொண்டு சாபம் இல்லாமல் காரணம் என்று நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா உண்மைப்படி நிச்சயமாக நான் மன்னிப்பு அந்த பெரிய ஒரு விஷயம்தான். ஆனால் நாங்கள் வந்து ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் ஒரு பாதை இலக்கு இல்லாமல் போய் கொண்டு போவோம் என்பது கவலைக்குரிய.
இல்ல, இந்த மன்னிப்பு என்பதை விட நிலா உண்மையாவே நாங்கள் இன்று யோசிக்கின்ற விடயம் என்னென்றால், அறிந்து செய்கின்ற வேண்டுமென்றே செய்கின்ற குற்றத்திற்கும் அறியாமல் எதேச்சையாக தற்செயலாக நடைபெறுகின்ற இந்த குற்றத்தையும் நாங்கள் தண்டனை என்ற வகையில் வருகின்ற பொழுது ஒரே தராசில் வைத்து தண்டனை வழங்கலாமா அல்லது?
இல்லை, அது உண்மைதான். அறியாமல் செய்வது என்பது மன்னிக்கப்பட வேண்டியதுதான் நிச்சயமாக. அது வந்து ஆனால் ஒன்று எங்கள் சமுதாயத்திலும் ஒரு பிழை இருக்கிறது என்று கேட்டால், ஒரு மக்களை ஒரு தராசில் போட்டுவார்கள். உதாரணத்துக்கு ஒருவன் குடிக்கிறான் சொன்னால் அவன் குடிகாரன் சொல்லி முத்திரை விட்டுவிடுவார். அவன் வந்து அந்த என்ன சந்தர்ப்பத்தை செய்தான் என்று சொல்லி நிற்காமல் விட்டுவிடுவார்கள். அது வந்து கவலைக்குரிய விடயம். அது வந்து நாங்கள் புத்தியை நாங்கள் பயன்படுத்தவில்லை என்றதுதான் அந்த அவலம்.
எனவே நாங்கள் சாபம் விடுவதற்கு மட்டும் கௌதமர்களாக மாறாமல் முக்காலத்தையும் உணர்ந்து தீர விசாரிப்பதற்கும் கௌதமர்களாக மாற வேண்டிய தேவை இருக்கிறது இல்லையா?
ஆ, நிச்சயமாக நிச்சயமாக.
நன்றி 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 நிலா. நிலாவினுடைய அழகிய ஒரு கருத்தை நாங்கள் பார்த்தோம். கௌதமர்களாக நாங்கள் இருக்க வேண்டும், அகலியைக்கு சாபம் கொடுப்பதற்காக மட்டுமல்ல, முக்காலத்தையும் அறிந்து கொண்டு ஒரு சம்பவத்தினுடைய காரண காரியங்களை புரிந்து கொண்டு நிதானமாக விசாரணை செய்து கொண்டு இந்த அறிந்தும் அறியாமல் செய்கின்ற தவறுகளை வேறு ஒரு வழிகளுக்கூடாக செப்பனிடுவதற்கான முனைப்புகளை கூட நாங்கள் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மேலெழுந்த வாரியாக சாபங்களை மட்டும் அள்ளி இறைப்பவர்களாக மாறினால் நாங்கள் மீண்டும் கௌதமர்களாக மாறி யாரோ ஒரு அகலியை கல்லாக்கி அவரை சபிக்கின்றோம் என்ற ஒரு பொருளுக்கு தான் வர வேண்டி இருக்கும் என்பது நிலாவினுடைய ஒரு மறைமுகமான பொருளாகவும் இருந்தது. இன்னும் ஒரு நேர அழைப்பிலே. வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
கௌதமர் இல்ல, இந்த மற்ற ஐயா சொன்னார்
ம்
கேக்குதா?
ஓ, சொல்லுங்க, நீங்க யார் பேசுறீங்க?
அது சொன்னார், இராணுவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனம் முடிப்பதில் பிரச்சனைகள் இருக்கிறது என்று.
ம்
அப்படி நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆக்களை நாங்களும் சொல்லி இனி அதை இப்படியே பரவலா எல்லாரும் சொல்லிக் கொண்டு வந்தா ஒரு குறிப்பிட்ட குழுக்களுக்கு ஒரு முத்திரை குத்துப்பட்டு சேர்ந்து அவர்களுக்கு கஷ்டம் வந்துடும்.
ம் ம்
ஆனபடியா நாங்கள் அதை அப்படி என்று சொல்லாமல் அதை தவிர்த்து கொண்டு போறது நல்லது. ஏனென்றால் சேர்ந்து அது ஒரு குழுவாக வந்து அதை எல்லாரும் சேர்ந்து சொல்ல தொடங்கினோம் அப்படி என்று நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா கிட்டடியில் ஒரு பாதிரியாரும் சொல்லியிருந்தார், இப்படி இயக்கங்களில் இருந்தவர்களே மனம் முடிக்க கஷ்டப்படுறார்கள். அப்படி எல்லாருமா நாங்கள் ஒரு கொஞ்சம் பேரை ஒதுக்க வலிக்காமல் அப்படி ஒரு முத்திரையை குத்தாமல் இருக்கிறது எனக்கு மனதுக்கு அந்தரம் இருந்து அதான் சொல்றேன் ஐயா.
ம் நன்றி நன்றி உங்களுடைய அழைப்பிற்கு.
நன்றி.
அது ஒரு நல்ல விடயம் தான். நாங்கள் ஒரு விடயத்தை மீண்டும் மீண்டும் பேசுகின்ற பொழுது அந்த முத்திரை குத்தப்பட்டு விடும் என்று நபர்களை குறித்து, அந்த மனிதர்களை குறித்து நாங்கள் பேசுகின்ற பொழுது அப்படியான ஒரு முத்திரை குத்தவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆனால் பொதுவாக எந்த ஒரு விடயத்திலுமே இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. தீக்குச்சி என்பதை எடுத்துக்கொண்டால் நாங்கள் குப்பைகளை கொளுத்த போகின்றோமா, வீடுகளை கொளுத்த போகின்றோமா என்ற முடிவெடுத்தலில் தான் அதனுடைய விடயம் தங்கி இருக்கிறது. எனவே தீக்குச்சி என்பதை நாங்கள் பயனுள்ள விடயத்துக்கு பயன்படுத்த வேண்டும். எனவே எடுத்து வைக்கின்ற இந்த விடயங்களை நாங்கள் பாதகமான விடயங்களுக்கு பயன்படுத்துவோமானால் அது எங்களினுடைய தவறு. அவர்கள் இந்திரனை போல சபிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் நாங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகின்ற பொழுது அது தப்பி தவறி வீடுகளுக்கும் சென்று வீடுகளையும் இருக்கின்ற ஒரு நிலைக்கு எங்களை அறியாமல் செல்லுமாக இருந்தால் அவர்கள் அகலியை போல் கல்லாகின கொடுமையான சாபத்திற்கு உட்படுத்தப்படக்கூடாது. மீள் விசாரணை அந்த பிரச்சனை கூட செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து கூட இங்கே துருத்திக் கொண்டிருக்கின்றது. நல்லது, இப்பொழுது ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்வோம். இடைவெளியின் பின்பு மீண்டும் நாங்கள் நிறையவே பேசுவோம். கௌதமர்களை பற்றியும், எங்களிடம் இருக்கின்ற கௌதமர்களை பற்றியும், எங்களிடம் உள்ள அகலியைகளை பற்றியும், ஏன் எங்களிடம் உள்ள இந்திரன்களை பற்றியும் கூட நாங்கள் நிறையவே பேச வேண்டும். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை.